شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து சில நாட்கள் இன்ஷா அல்லாஹ் நாம் குர்ஆனில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றிய செய்திகளை அறிந்து கொண்டு அதிலிருந்து அல்லாஹ் நமக்கு என்ன படிப்பினைகளை ஏற்படுத்துகிறான் என்பதை அறிந்து கொள்ள இருக்கிறோம். முதலாவதாக ஆலு இம்ரான் சூராவில் அல்லாஹ் தாலா சொல்லி இருக்கக்கூடிய மரியமுடைய தாயார் இம்ரான் என்பவருடைய மனைவி குறித்த செய்திகளை பார்க்கவிருக்கிறோம். அவரை பற்றி அல்லாஹ் தாலா பேசக்கூடிய ஆயத்துகளில் நமக்கு அந்த வகையில் இல்லாமல் வேறு வகையில் படிப்பினைகளை பெறக்கூடிய செய்திகளை சொல்லுகிறான். முதலில் அவர்கள் குறித்து அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்திகளை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். முப்பத்தி ஐந்தாவது ஆயத்திலே அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், இசுகாலத் இம்ராத்து இம்ரான ரப்பி இன்னி நசர்து லக மாஃபி பத்னி முஹர்ரரா. மரி இம்ரானுடைய மனைவி அல்லாவிடத்திலே ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். இல்லை என்று சொன்னால் அல்லாவிடத்திலே ஒரு விதமான நேர்ச்சையை செய்து கொண்டார். என்ன அப்படின்னு சொன்னா, இன்னி நசர்து லக்க மாஃபி பத்னி முஹர்ரரா, என்னுடைய வயிற்றில் என்ன இருக்கிறதோ அதை நான் உனக்காக நேர்ச்சை செய்து விட்டேன். ஃபதஹப்பல் மின்னி, என்னிடமிருந்து அதனை நீ ஏற்றுக்கொள்வாயாக. இன்னக்க அந்த சமீஉல் அலீம், நீ செவியேற்பவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கிறாய் என்று சொன்னார்கள். அப்போ அவங்க கருவுற்று இருந்தபோது, வயிற்றிலே அவர்களுக்கு ஒரு குழந்தை இருந்தபோது, அவர்கள் அல்லாவிற்காக அந்த குழந்தை வளர வேண்டும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநாட்டக்கூடிய குழந்தையாக வளர வேண்டும், தீனுல் இஸ்லாத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையில் தன்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை அல்லாவிற்காக என்று முடிவு செய்து அல்லாவிடத்திலே சொல்லிவிட்டார்கள். இப்போ அல்லாஹ் தாலாவிடம் வைத்த கோரிக்கை நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் வருகிறது. ஃபலம்மா வத அத்தஹா, அதனை அவர் ஈண்டெடுத்த போது, அவருடைய வயிற்றில் இருந்த கரு குழந்தையாக வெளியே வந்தபோது, காலத், அவர்கள் சொன்னார்கள், ரப்பி இன்னி வதாத்துஹா உன்சா, இறைவா நான் பெண் பிள்ளையை பெற்றுவிட்டேனே என்று சொல்லுகிறார்கள். முதல்ல அவங்க கருவுற்றிருந்த போது என்ன நினைத்து அவங்க அல்லாஹ் கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, அவருடைய வயிற்றில் இருப்பது ஒரு ஆண் வாரிசாக இருக்கலாம். ஆண் வாரிசாக இருந்தால் அது அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக அர்ப்பணிக்கப்படுவதற்கு ஏதுவானதாக இருக்கும், சரியானதாக இருக்கும். ஏன் என்று சொன்னால் ஆண்களை வளர்க்கக்கூடியதை விட பெண்களை வளர்ப்பது கொஞ்சம் கூடுதல் கட்டுப்பாடுகளோடு தான் வளர்க்க முடியும். ஆண்களுக்கு அவ்வாறு கட்டுப்பாடுகள் போடவில்லை என்றாலும் ஓரளவு கட்டுப்பாடோடு அவர்களை வளர்த்து கொள்ளலாம். ஆனால் அந்த குழந்தை பிறந்தபோது வஸஅத்துஹா உன்சா, நான் பெண் பிள்ளையாக பெற்றெடுத்து விட்டேனே அப்படின்னு சொல்றாங்க. உடனே அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு ஆலமு பிமா வஸஅத், அவர் எதனை பெற்றெடுத்தார் என்பதை அல்லாஹ்வுக்கு முன்னவே தெரியும். எதை? அந்த குழந்தை பெண் குழந்தை என்பதை இந்த பெண்மணி குழந்தையை பார்த்து சொல்றாங்களா இல்லையா, அது சொல்லி தான் அல்லாஹ்வுக்கு தெரியணும் இல்லை, அல்லாஹ்வுக்கு அது முன்கூட்டியே தெரியும். தெரிந்து கொண்டு அல்லாஹ் தாலா நீங்கள் என்ன நோக்கத்தை என்னிடத்திலே முன்வைத்தீர்களோ அதை நிறைவேற்றிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொன்னதன் அடிப்படையில் மரியம் என்ற அந்த குழந்தைக்கு பெயரிட்டு விட்டு அந்த குழந்தையை அல்லாஹ்வுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய வேளையிலே அவங்க சில துவாக்களை செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்கன்னா, என் இறைவா, இந்த குழந்தைக்கு நான் மரியம்னு பேர் வச்சுட்டேன், இந்த குழந்தையையும் இந்த குழந்தையினுடைய சந்ததிகளையும் சைத்தானுடைய தீண்டுதலிருந்து பாதுகாத்துரு அப்படின்னு சொல்லி துவா செஞ்சாங்க. இந்த துவாவோடு அந்த குழந்தை அல்லாவிற்காக என்று முடிவு செய்யப்பட்டு பள்ளிவாசலில் அவர்கள் விடப்படுகிறார்கள். விடப்பட்ட நேரத்தில் என்ன நடந்தது என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். ஃபதஹப்பலுஹா, அவரை இறைவன் ஏற்றுக்கொண்டான். ரப்புஹா, அவரது இறைவன் ஏற்றுக்கொண்டான். பி ஹபூலின் ஹசன், அழகிய முறையில் ஏற்றுக்கொண்டான். வ அம்பதஹா நபாத்தன் ஹசன், அவரை அழகிய முறையில் வளர்த்தான். வ கஃபலஹா ஜக்கரியா, அவருக்கு ஜக்கரியாவை பொறுப்பாளராக ஆக்கினான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ இந்த செய்திகளுக்குள் என்ன இருக்கிறது அப்படின்னு சொன்னா, அல்லாவிற்காக என்று ஒன்றை முடிவு செய்து ஒப்படைக்கக்கூடிய வேளையிலே ஒப்படைக்கப்பட்ட அந்த பொருள் இல்லை ஒப்படைக்கப்பட்ட ஒன்று அது அல்லாவிற்காக என்பதிலே ஒரு தூய உள்ளம் இருந்தா யாருடைய பெருமையையும் யாருடைய மரியாதையையும் யாருடைய நற்சான்றையும் எதிர்பார்க்காம முழுக்க முழுக்க இந்த தகுவாவிற்காக மட்டுமே நான் இதனை அல்லாவிற்காக அர்ப்பணிக்கிறேன் என்று யார் முன் வந்தாலும், எப்படிப்பட்டவர்கள் முன் வந்தாலும், அது உயிருள்ள ஒரு குழந்தையை அர்ப்பணித்ததை பற்றி இந்த ஆயத்துகள் பேசுகிறது. அதை அல்லாஹ் தாலா அழகிய முறையில் ஏற்றுக்கொண்டான், அழகிய முறையில் வளர்த்தான் என்று இரண்டும் தனித்தனியாக சொல்லி காட்டுகிறான். நான் ஏத்துக்கிட்டேன் வளர்த்தேன்னு சொல்லாம அழகிய முறையில் ஏற்றுக்கொண்டேன், கபூலின் ஹசன் நபாத்தன் ஹசன், வளர்த்ததையும் அழகிய முறையில் நான் மேற்கொண்டேன் அப்படின்னு சொல்றான். அப்போ அல்லாஹ் தாலா அவன் பெற்றுக்கொண்டதை, அவனுக்காக என்று வந்ததை அவன் பெற்றுக்கொள்கிறான், அதனை அழகிய முறையில் வளர்க்கிறான். அழகிய முறையில் வளர்த்து அதை எப்படி இந்த உலகத்திற்கும் இல்லை இதை செய்தவர்களுக்கும் பரிசாக ஆக்குகிறான் என்பதை இன்ஷா அல்லாஹ் அந்த குழந்தை மரியம் என்கின்ற அந்த குழந்தை அவர் குறித்து வரக்கூடிய செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்க்கலாம். ஆனால் இந்த செய்திகளுக்குள் இருக்கக்கூடிய முக்கியமான படிப்பினை என்ன அப்படின்னா, நாம் அல்லாஹ்விற்காக வழங்கணும். வழங்கும் போது எந்தவித ஃபித்னாவும் உள்ள நுழைய விடாம பார்த்துக்கணும். யாரும் நம்முடைய அந்த நல்லமலை கெடுத்து விடக்கூடிய கெட்ட நோக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ முடிந்தவரை அவர்களை விட்டு ஒதுங்கி இருந்து மறைமுகமாகவாவது அல்லாவிற்காக வழங்கிடணும். இங்கே வழங்கப்பட்டது ஒரு குழந்தை. இந்த குழந்தையை ஏற்றுக்கொண்டதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அழகிய முறையில் வளர்த்ததாக சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கு நானோ நீங்களோ அல்லாவிற்காக என்று நாம் பெற்கக்கூடிய பிள்ளைகளை அல்லாவிற்காக என்று அர்ப்பணிக்க முடியாது. அந்த தேவை இன்று அல்லாஹ் ஏற்படுத்தவே இல்லை. ஏன் என்று சொன்னால் தீனுல் இஸ்லாம் இது வளர்ந்து போகக்கூடிய இந்த வேகம் எப்படி இருக்குன்னு சொன்னா அல்லாஹ்வே நேரடியாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் இந்த மார்க்கத்தை மேலோங்க செய்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கு யாரும் அல்லாவிற்காக என்று அர்ப்பணித்துக் கொண்டு முழுக்க முழுக்க இருக்க தேவையில்லை. நம்முடைய வருமானத்திற்குரிய, நம்முடைய குடும்ப வாழ்க்கைக்குரிய எல்லாவற்றிலும் நம்முடைய ஈடுபாடு காட்டிக்கொண்டே வளரலாம், வாழலாம். எந்த தடையும் நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தல, ரசூலுல்லாவும் இதனை நமக்கு சொல்லவில்லை. அதே நேரத்தில் இப்படி நம்முடைய சக சௌகரியமான வாழ்க்கைக்கு மத்தியிலே சிலவற்றை அல்லாவிற்காக தர வேண்டிய சூழல் நமக்கு உருவாகுகிறது. எப்படியெல்லாம் உருவாகுகிறது? அல்லாவிற்காக என்று இரண்டு ரக்காத்துகள் தொழக்கூடிய ஒரு நிலை நம் உள்ளத்தில் எப்பாவது ஏற்படும். எப்போ ஏற்படும்? ஃபர்லு அது இல்லாம, சுன்னத்துகள் இது இல்லாம, நம்முடைய மனசுல என்னைக்காவது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் குறித்த எண்ணம் மேலோங்கி, வானத்தை படைத்தது, பூமியை படைத்திருப்பது, நமக்கு அல்லாஹ் செய்த நியாமத்துகள், நம்முடைய குடும்பத்தார் மூலமாக அல்லாஹ் நமக்கு பொழிந்த நியாமத்துகள், இந்த சமுதாயத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு பொழிந்த நியாமத்துகள் பலவற்றை சிந்திக்கக்கூடிய சூழல் ஒரு மனுஷனுக்கு என்னைக்காவது ஏற்படும். அப்படி ஏற்படும் போது இந்த ஏற்படக்கூடிய இந்த புத்துணர்ச்சி காரணமாக ஃபர்ல் அல்லாம சுன்னத் அல்லாம வெறுமனே நான் என்னுடைய இறைவன் எனக்கு செய்த அருட்கொடைகளுக்காக நான் அல்லாஹ்வுடைய அருளில் மூழ்கி திளைத்து சந்தோஷமாக இருக்கின்றேன் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக எழுந்து ஒருவன் உழுவு செய்து ரெண்டு ரக்காத் நஃபில் தொழுவான்னு சொன்ன இது பரிபூரணமாக அல்லாஹ்வுக்காக என்று இருந்துருச்சு அப்படின்னு சொன்ன ஃபர்லு சுன்னத் இதுவெல்லாம் அல்லாஹ் கடமையாக்கியது, அதற்குரிய மரியாதை அல்லாஹ் கிட்ட இருக்கு. ஆனால் இது போன்ற தொழுகைகள் இருக்கா இல்லையா? இந்த இபாதத்துகளுக்கு அல்லாஹ்விடத்திலே மாபெரும் கூலிகள் காத்து கிடக்கிறது. ஏன்? ஏன்னா எந்த நெருக்கடியும் இல்லை, எந்த நிர்பந்தமும் இல்லை. தன்னுடைய சொந்த மனசில் அல்லாஹ்வின் மீது ஏற்பட்ட ஆசை காரணமாக நாம் எழுந்து நின்று தொழுகிறோம். அப்படிப்பட்ட தொழுகையில் ஒரு தொழுகை என்ன? இரவில் தூங்கிக் கொண்டிருக்கும் போது, வீடுகளில், ஊர்களில், நகரங்களில் அனைவரும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நாம் இரவிலே எழுந்து ஃபஜ்ருக்கு சற்று முன்னதாக கூட எழுந்து அல்லாவிற்காக என்று என் வாழ்நாளில் செய்த இத்தனை பாவங்களையும் அல்லாஹ் பொறுத்தருளி இன்று வரை என்னை பாவ மன்னிப்பு தேடுவதற்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தியவனாக உறங்கச் செய்து விழிக்கச் செய்து கொண்டிருக்கிறான். நான் தூங்கிக் கொண்டும் முழித்துக் கொண்டும் இருக்கிறேன். தூங்கும் போது என் உயிர் போயிடல. ஒருவர் தஹஜுத் நேரத்தில் எழுகிறார் அப்படின்னு சொன்னா, ஃபர்லுக்கு கொஞ்சம் முன்னாடி எழுகிறார் அப்படின்னு சொன்னா அவருடைய நிலைமை என்ன? அவர் என்ன சொல்லி எழுவார்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். என் இறைவா, உனக்கே எல்லா புகழும், நீ மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்வை, ஒரு ஹயாத்தை எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறாய் என்று அல்லாஹ்வை புகழ்ந்தவர்களாக எழுகிறோம். அப்போ தூக்கம் என்கின்ற மரணத்திலிருந்து நம்மை அல்லாஹ் தஆலா நிரந்தரமாக உலகத்தை விட்டு பிரிக்காம அடுத்த ஒரு நாள் வாழ்ந்து அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பாவங்களுக்குரிய மன்னிப்பையும் செய்ய வைக்கக்கூடிய அமல்களை அதிகப்படுத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பு அல்லாஹ் ஏற்படுத்துறான். இந்த நேரத்தில் எழுந்து இதற்கு முந்தி வரை நான் என்னுடைய வாழ்க்கையில என்னவெல்லாம் செஞ்சேனோ அல்லாஹ் எல்லாத்தையும் கணக்கு எழுதிட்டான். இந்த கணக்கு எழுதப்பட்டது கண்டிப்பா விசாரிக்கப்படும், எந்த சந்தேகமும் இல்லை. அது விசாரிக்கப்படக்கூடாதுன்னா நான் இப்போது எழுந்து எந்தவித நெருக்கடியும் நிர்பந்தமும் ஃபர்ல் என்ற கடமையும் இல்லாமல் ஃபர்லுக்கு ஃபஜ்ருக்கு முன்னாடி எழுந்து ரெண்டு ரக்காத் நாலு ரக்காத் என்று அல்லாஹ்விற்காக தூய மனசோடு ஊராரும் வீட்டாரும் உலகமும் உறங்கிக் கொண்டிருக்கும் போது தக்பீர் சொல்லி அல்லாஹ் அக்பர் என்ற குர்ஆனை ஓதி ருக்கு சஜிதா செய்து சலாம் சொல்லி அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு சொன்னா, என் இறைவா என்னை மன்னித்திருன்னு சொன்னா, என் இறைவா உன் பக்கம் நான் மீள தயாராகிவிட்டேன் என்னை மன்னித்திருன்னு சொன்னா, என்னுடைய அடுத்த நாளை அழகாக ஆக்குன்னு சொல்லி சொன்னா, இது போன்ற நிர்பந்தமற்ற அல்லாஹ்விற்காக செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ் தாலா தரக்கூடிய பிராய்ச்சித்தம் என்ன தெரியுமா? அல்லாஹ் தாலா தரக்கூடிய பரிசு என்ன தெரியுமா? அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். கேட்ப கேட்கவே தேவையில்லாத அளவிற்கு அல்லாஹ் தாலா அவனுடைய அன்பு உள்ளம் கொண்டு அத்தனையும் கடலில் கரைக்கப்பட்ட நுரையாக காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு சிறப்பு மிக்க வணக்கமாக தஹஜ்ஜுத் இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, ஒருவர் எந்த நெருக்கடிக்கும் உள்ளாகாமல் தொழக்கூடிய தொழுகையாக அது இருக்கிறது. அந்த தொழுகையினுடைய ஒரு வடிவத்தை தான் நாம் இப்ப நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். என்ன இது தஹஜ்ஜுத் இல்லை, ஆனா தஹஜ்ஜுத்துடைய தொழுகையை கொஞ்சம் முன்கூட்டி தொழுகிறோம். இந்த தொழுகை தொழாம தூங்கினாலும் அல்லாஹ் நமக்கு எந்த கேள்வியும் கேட்க போறது கிடையாது. ஆனால் இதை அல்லாஹ்வின் மீது கொண்ட நம்பிக்கையோடும் அல்லாஹ் எனக்கு கூலி தருவான் என்ற நன்மையை எதிர்பார்த்தும் இந்த தொழுகையில வந்து நிற்கிறோமா இல்லையா? இங்கே முடிந்தவரை தொழுகிறோம். விடுபட்ட ரக்காத்துகளை நாம் எண்ணி சஹருக்கு கொஞ்சம் முன்னாடி எழுந்து தொழுகிறோம், வித்திரை தொழுகிறோம். இதையெல்லாம் ஒரு சேர நாம் ஒருங்கிணைத்து இந்த ரமலானுடைய நாட்களில் தொழுது கொண்டு வரும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இதற்கு முந்தி அவன் செய்த அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். இப்படிப்பட்ட நியாமத்து ஏன் இதற்கு வருகிறது அப்படின்னு சொன்னா, எந்த நெருக்கடியும் இல்லாம அல்லாஹ்விற்காக என்று நிற்கக்கூடிய தொழுகையா அது இருக்கு. இது போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மன் தஸத்தக பி அத்லி தம்ரத்தின் மின் கஸபின் தய்யிப், யார் ஒருவர் தூய்மையான வருமானத்தில் ஒரு பேரிச்சம்பழத்தின் அளவு தர்மம் செய்கிறாரோ, வ இன்னல்லாஹ யதகப்பலு ஹீனிஹி, அதனை தனது வலது கரத்தால் பெற்றுக்கொள்கிறார். எப்படி இம்ரானுடைய மனைவி பெற்றெடுத்த குழந்தையை அல்லாஹ் தாலா கபூலின் ஹசனா என்று சொல்லி காட்டுகிறான், அழகிய முறை அதை ஏற்றுக்கொண்டேன்னு சொல்றானோ, அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தூய்மையான ஹலாலான சம்பாத்தியத்தில் செய்த வருமானத்தில் ஒருவர் ஒரு பேரிச்சம்பழ அளவு தர்மம் செய்தாலும் யதகப்பலுஹா பியமீனிஹி, அழகிய முறையில அதை வலது கரத்தால் வாங்கிக் கொள்கிறான். சும்ம யுரப்பிஹா லிசாயிபிஹி, அந்த சகோதரனுக்காக இறைவன் அதை வளர்க்க தொடங்குகிறான். கமா யுரப்பி அஹதுக்கும் ஃபலுவஹு, எந்த அளவுக்கு அதை வளர்க்கிறான் என்று சொன்னால், உங்களில் ஒருவர் உங்கள் குதிரை குட்டியை வளர்க்க ஆசைப்பட்டு வளர்ப்பீர்களே, அந்த மாதிரி அதை வளர்க்கிறான். ஹத்தா எதுவரை என்று சொன்னால் தகூன மிஸ்லல் ஜிபால், அது ஒரு மலை அளவுக்கு உருவாகக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் வளர்க்கிறான். அல்லாஹ்வுக்காக என்று இஹ்லாஸோடு ஹலாலான வருமானத்தில் ஒரு பேரிச்சம்பழத்தை நாம் கொடுத்தாலும் அழகிய முறையில் அல்லாஹ் வலது கையால் பெற்றுக்கொண்டு ஒரு குதிரையை வளர்ப்பது போன்று அல்லாஹ் அதை வளர்க்கிறான். ஒரு மலை அளவு வளர்க்கிறான்னு சொன்ன, அல்லாஹ் ஒன்றை மலைன்னு சொன்ன இந்த உலகத்திலேயே இருக்கிற பெரிய மலையை தான் நாம் எடுத்துக்கணும். ஏன்? அல்லாஹ் எல்லா மலையையும் படைத்தவன். ஒரு பெரிய மலை அளவு ஒரு பேரிச்சம்பழம் ஆகும்னு சொன்னா எப்போது ஆகும்? இஹ்லாஸோடு, அதே நேரத்தில் தூய்மையான பொருளாதாரத்தோடு ஒரு பேரிச்சம்பழத்தின் அளவு நாம கொடுப்பது. முஸ்லிம்களாகிய உள்ள நாம் ஏராளமான தர்மங்களை செய்தவர் செய்பவர்களாக இருக்கிறோம். கவனத்துடன் வருமானத்தை ஈட்டி செலவு செய்யணும். எதுல? இஹ்லாஸோடு தூய ஹலாலான பொருளாதாரத்தை மட்டும் சம்பாதிக்கணும். அதிலிருந்து தர்மம் செய்வோம். அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்லறங்களாக அதை ஆக்குவோம். மலையளவு நன்மைகளோடு அழகிய முறையில் அல்லாஹ் மறுமையில் நமக்கு தரக்கூடியதாக ஆக இருக்கிறது. அதை பெறுபவர்களாக ஆகுவோம். இந்த மரியமுடைய தாயார், இம்ரானுடைய மனைவி, பெயர் சொல்லப்படாத அந்த பெண்மணி, அவருக்கு அல்லாஹ் தந்த நியாமத் அது போன்று நமக்கு வேறு விதத்தில் அல்லாஹ் இந்த நியாமத்தை தரவிருக்கிறான். அதை அனுபவிக்கக்கூடிய நன்மக்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر. الله أكبر.